வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நாடகமாடும் சசிகாந்த் செந்தில் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். சசிகாந்த் செந்தில் எஸ்எஸ்ஏ, அதாவது சர்வ சிக்ஷா அபியான், கல்விக்கான மத்திய அரசு நிதி வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் உண்ணாவிரத போராட்டம் இருந்து அப்புறம் மருத்துவமனையில் ரொம்ப சீரியஸான நிலமையில அட்மிட் ஆயிருந்தாப்புல. ஆனால் அவரை சுற்றி பொதுமக்கள் யாருமே காணோம், தொண்டர்களை காணோம், காங்கிரஸ் தொண்டர்கள் காணோம், குறைந்தபட்சம் அவருக்கு ஈக்குவலான தலைவர்களும் யாரும் இல்லை. இதை செல்வ பெருந்தகை, மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும் அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன் அதை பெருசாக எடுத்துக்கல அப்படின்னா, தற்போதைய காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையோட இடத்துக்கு சசிகாந்த் செந்தில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்ருக்கார். சமீபத்தில் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி சவுக்கு சங்கரோட வீட்டில் மலம் கலந்த சாக்கடை தண்ணீர் ஊற்றப்பட்டது. அப்போ சவுக்கு சங்கர் என்ன சொன்னாப்புல அப்படின்னா, செல்வ பெருந்தகை தான் இதுக்கு காரணம், தூய்மை பணியாளர்களை தூண்டி விட்டு என் வீட்டில் வந்து சாக்கடை தண்ணியை ஊற்றி விட்டாப்புல, சாக்கடை தண்ணியை ஊற்ற சொல்கிறதுக்கு அவர் தான் தூண்டி விட்டாப்புல, மலம் கலந்த தண்ணீர் வந்து என் வீட்டில் ஊற்றுறதுக்கு செல்வ பெருந்தகை தான் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் செல்வ பெருந்தகை மேலே நிறைய குற்றச்சாட்டு வச்சாப்புல. உண்மை என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கரும் சசிகாந்த் செந்திலும் உறவினர்கள். சவுக்கு சங்கர் தங்கை, உடன் பிறந்த தங்கை சுஜாதாவின் கணவர்தான் கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்தில். இந்த சசிகாந்த் செந்தில் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் நம்பர் ஒன் தீவிரவாதிங்க. பொதுவாக எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, செல்வ பெருந்தகை கொஞ்சம் ரவுடிசமான ஆள், செல்வ பெருந்தகை ரவுடிசமான ஆளுன்னு சொல்கிறீங்க. செல்வ பெருந்தகை பற்றி என்னுடைய தனிப்பட்ட கருத்தை இந்த காணொலியில் நான் பகிர்ந்துக்கிறேன். உண்மையிலேயே செல்வ பெருந்தகை வந்து ரொம்ப எளிமையான மனிதர். நான் சேனல் ஆரம்பித்து, Vamanaa சேனல் ஆரம்பித்து கரெக்டாக மூணு வருஷம் ஆகுது. எனக்கு சரியாக எடுக்கக்கூட தெரியாது, அதாவது பேட்டியெலாம் கரெக்டாக எடுத்துருவேன், அதை செட் பண்ண தெரியாது, அந்த ஸ்டாண்டு அந்த இதெல்லாம் வச்சு கரெக்டாக இது பண்ண தெரியாது. எப்போவுமே தனியாளாக தான் போவேன், யாரை பேட்டி எடுக்கிறதா இருந்தாலும் தனியாளாக தான் போவேன். நானே செட் பண்ணி நானே வீடியோ நானே கேள்வி கேட்டு நானே எடிட்டிங் பண்ணி நான் வீடியோ போடுவேன். நான் அங்கே போயிட்டு எனக்கு அந்த ஸ்டாண்டை சரியாக இது பண்ண தெரியல. அதாவது போய் பேட்டி எனக்கு கேட்ட உடனேமே கொடுத்தார். ரொம்ப நல்ல மனிதர், தங்கமான மனிதர். செல்வ பெருந்தகை கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அடித்தட்டில் விளிம்பு நிலையிலேருந்து வந்தவர் அவர். அதனால் என்ன மாதிரி விளிம்பு நிலையிலேருந்து வந்தவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பார் அவர். ஏன்னா பொதுவாக சில பிரபலங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் ஹை கிளாஸாக பார்த்து தான் பேட்டியெல்லாம் கொடுக்கறது. என்ன மாதிரி விளிம்பு நிலையிலேருந்து வந்தவங்களுக்கு அவங்க மரியாதை கொடுக்கறது கிடையாது. ஆனால் செல்வ பெருந்தகைகிட்ட நான் ரெண்டு நாள் முன்னாடி தான் கால் பண்ணி பேசுகிறேன், சார் எனக்கு உங்கள் பேட்டி கிடைக்குமான்னு. கரெக்டாக சேனல் ஆரம்பித்து மூணாவது பேட்டியே நம்ம செல்வ பெருந்தகை சாரோட தான். அப்போ வாங்க எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு வாங்க, நான் உங்களுக்கு பேட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சொல்படி எனக்கு அவரே கால் பண்ணி கூப்பிட்டு மேலே வர வச்சு எனக்கு பேட்டி கொடுத்தாரு. ஆனால் பேட்டியில் முழுக்க முழுக்க அவருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எதிரான கேள்விகளை தான் நான் கேட்டேன். அப்போ கூட அந்த மனுஷன், நான் அந்த ஸ்டாண்டை க்ளோஸ் பண்ணுறேன், என்னால் அதை இது பண்ணவே முடியல, ரொம்ப நேரமாக அந்த ஸ்டாண்டோட மல்லு கட்டுறேன். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய உதவியை அவர் கூட உட்காந்துருந்தவங்கள பார்த்து, ஏப்பா அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னாரு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல விஷயம் அவர்கிட்ட என்னென்னா, பிஏவே வச்சிக்க மாட்டார், பந்தா காட்ட மாட்டார், ரொம்ப சிம்பிளான ஆள். சமீபத்தில் கூட பாஜக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அந்த அம்மாவோட தந்தை குமரி அனந்தன் வந்து தவறிட்டார். அதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் அடிபட்ட நிலமையில கை கட்டோட அந்த இறுதி ஊர்வலத்தில் ரொம்ப தூரம் நடந்தே போனார். நிறைய நல்ல குணங்கள் வந்து செல்வ பெருந்தகைகிட்டே இருக்குது. எனக்கு தனிப்பட்ட முறையிலேயே நான் நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கவனிச்சிருக்கேன். ரொம்ப எளிமையானவர், காங்கிரஸில் இருக்கிறதுக்கு முழுக்க தகுதியானவர். ஏன்னா இப்போ இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆடம்பரமாக இருக்காங்க. ஆனால் செல்வ பெருந்தகை ரொம்ப சிம்பிளான ஆள். சரி, அடுத்ததாக செல்வ பெருந்தகை மாநில தலைவராக பொறுப்பு ஏற்ற உடனே விஜயதாரணி, பலமுறை கன்னியாகுமரியில் வந்து எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபிக்கு தாவறாங்க. இன்ன வரைக்கும் விஜயதாரணிக்கு பிஜேபியில் முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. பிஜேபி சங்கி கட்சி சங்கி கட்சின்னு சொல்கிறீங்க, சங்கி கட்சியெலாம் கிடையாது, சொங்கி கட்சி அது. யாரும் அந்தளவுக்கு ஒரு வீரியமான தலைவர்கள்லாம் கிடையாது, சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டாங்க. யார் சுறுசுறுப்பாக செயல்படாமல் சொங்கியாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் உயர்ந்த பதவிகளை பிஜேபியில் கொடுப்பாங்க. அண்ணாமலை இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு ஆக்டிவாக இருந்தது. இப்போ மறுபடியும் கட்சி வந்து பழைய நிலைமைக்கு போயிடுச்சின்னு வச்சுக்கோங்க. விஜயதாரணி பாவம் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு, செல்வ பெருந்தகை தலைவராக பொறுப்பேற்ற உடனே தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு முட்டாள்தனமாக பிஜேபிக்கு போனாங்க. இன்ன வரைக்கும் அவங்களுக்கு எந்த போஸ்டிங்கும் போடலை. அப்போ செல்வ பெருந்தகை ஒரு வார்த்தை சொன்னார், விஜயதாரணி ஏன் காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு போகணும், இங்கே என்ன அவங்கள நாங்கள் குறையா வச்சுருந்தோம், இங்கே என்ன குறை வச்சுருந்தோம் நாங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை வெளிப்படையாக கேட்டார். அது உண்மைதான். அது அதனுடைய பலனை இப்போ விஜயதாரணி அனுபவிக்கிறாங்க. வேலையே செய்யாதவங்களுக்கெல்லாம் பிஜேபி வந்து பெரிய பெரிய போஸ்டிங் கொடுக்கும். ஆனால் உண்மையிலேயே தகுதியும் திறமையும் இருக்கிறவங்களுக்கு பிஜேபியில் போஸ்டிங் கிடைக்காது. அதே போல் காங்கிரஸின் முன்னாள் தலைவர்கள் திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு மாதிரி ஒரு நம்பர் ஒன் ரவுடியை நீங்கள் பார்க்கவே முடியாது. தனிப்பட்ட முறையில் எனக்கு நல்லாவே தனிப்பட்ட முறையில் எனக்கு நல்லாவே தெரியும். அதே போல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எல்லாருக்குமே சீட்டு கிடச்சிது. ஆனால் திருநாவுக்கரசுக்கு மட்டும் சீட்டு கிடைக்க விடாமல் செஞ்சது நான் தான். ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி திருச்சியில் போயிட்டு திருநாவுக்கரசுக்கு அகைன்ஸ்டாக சில விஷயங்கள்லாம் பண்ணி கைதான ஆள் நான். திருப்பி அவருக்கு இரண்டாம் முறையாக வாய்ப்பு கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கட்டங்கட்டி அவருக்கு சீட்டு கிடைக்காம பண்ணி இன்றைக்கி தலையில் அடித்து மூளையில் உட்கார வச்சது நான் தான். பொதுவாக என்னை பற்றி நானே தற்பெருமையாக பேசிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ராமாயணத்தில் வாலிக்கு எதிராக யார் நிற்கிறாங்களோ அவங்களுடைய பாதி பலம்தான் குறையும். ஆனால் எனக்கு கடவுள் ஒரு அருள் கொடுத்துருக்காருங்க. எனக்கு எதிராக யார் நின்னாலும் சரி, நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்களுடைய அந்த அரசியல் வாழ்க்கையே காலி ஆகிடும். எனக்கு அப்படி ஒரு ராசி இருக்குது. சரி, இப்போ அடுத்ததாக விஷயத்துக்கு வருவோம். திருநாவுக்கரசு ஒரு ரவுடி. அதே போல் ப சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரம். கார்த்தி சிதம்பரம் ரவுடின்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. பேச்சு மரியாதையே தெரியாது, சுத்தமாக மரியாதையே தெரியாது, ஒரு அடக்கமே இருக்காது. பயங்கரமான திமிரு, பயங்கரமான தெனாவட்டு யாருக்குன்னா கார்த்தி சிதம்பரத்துக்கு தான். இந்த கார்த்தி சிதம்பரம் தூங்கி எந்திரிக்கிறதே பத்து மணிக்கு தான். பத்து மணிக்கு எந்திரிச்சு பதினோரு மணிக்கு பல் தேய்ச்சி பன்னெண்டு மணிக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை அப்படி தான் இந்த கார்த்தி சிதம்பரம் என்ன பண்ணார் அப்படின்னா, சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுறதுக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கார். எந்த அளவுக்கு ஒரு சோம்பேறின்னு பாருங்கள். ராகுல் காந்தியை சுத்தமாக மதிக்கவே மாட்டார் அவர். இப்படி எல்லா தலைவர்களுமே என்னால் வந்து லிஸ்ட்டு போட முடியும். ஒவ்வொருத்தரும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இயல்புகளை வந்து என்னால் பட்டியல் போட முடியும். அப்படி பார்க்கும்போது மற்ற தலைவர்களை ஒப்பிடும்போது உண்மையிலேயே செல்வ பெருந்தகை சிறப்பாக செயல்படுகிறார். அதே போல் திருவள்ளூரில் சசிகாந்த் செந்தில் தான் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காரு. பாராளுமன்ற தேர்தலையே ஏழு லட்சம் வாக்குகளை வாங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சசிகாந்த் செந்தில் தான் அப்படின்னு நீங்கள் தப்பு கணக்கு போடுறீங்க. சசிகாந்த் செந்திலுக்கு ஏழு லட்சம் வாக்குகள் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி பூவை ஜெகன்மூர்த்தியார் இருக்கார் இல்லையா, பூவை புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியாரை கண்டுக்கலை, அவரை கைவிட்டார். பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய கட்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. அதில் பூவை ஜெகன்மூர்த்தியார் கோவப்பட்டு, ஏன்னா திருவள்ளூர் அப்படின்றது பூவை ஜெகன்மூர்த்தியாரோட கோட்டை, நிறைய பட்டியலின சமுதாய மக்கள் அங்கே தான் இருக்கிறாங்க. சசிகாந்த் செந்திலும் பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், செல்வ பெருந்தகையும் பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ச புரட்சி பாரதம் கட்சியின் ஜெகன்மூர்த்தியோட வாக்குகள் அத்தனையுமே யாருக்கு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா காங்கிரஸ் சசிகாந்த் செந்திலுக்கு போயிடுச்சு. போன பாராளுமன்ற தேர்தலில் நிறைய பேர் அதிமுகவில் இருந்துட்டு திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிக்கும் ஓட்டு போட்டாங்க. காரணம் அவங்களுக்கு எடப்பாடியை பிடிக்கல. அப்படித்தான் சசிகாந்த் செந்தில் ஏழு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதனால் சசிகாந்த் செந்தில் கடந்த இரண்டு நாட்களாக உண்ணாவிரதம் இருந்தது காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு வருவதற்கான ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.